Hi hello friends, welcome back to SAA Family. இன்னைக்கு மத்தியானம் எங்க வீட்ல என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? வாங்க காமிக்கிறேன். இன்னைக்கு எங்க வீட்ல கீரை குழம்பு, பீட்ரூட் கூட்டு, ப்ரான்ஸ் எறா ஃப்ரை, அப்புறமா வெள்ளரிக்காய், அப்புறமா பெரிய வெங்காயம். எந்த நான்வெஜ் சாப்பிட்டாலும் எனக்கு பெரிய வெங்காயம் வச்சு சாப்பிட்டாதான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அதனால பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். எல்லா வாரத்துக்கு ஒரு வாட்டி நாங்க வந்து கீரை குழம்பு வச்சு சாப்பிடுவோம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு கீரையோட சத்தம் வேணும்ல, அதனால வாரத்துக்கு ஒரு வாட்டி நாங்க வந்து கீரை குழம்பு பொரியல் டெய்லி பண்ணுவோம். இன்னைக்கு எப்போ கீரை குழம்பு வச்சாலும் நாங்க வந்து பீட்ரூட் பொரியல் வச்சுதான் சாப்பிடுவோம். அது ரொம்ப பிடிக்கும். அப்புறமா கீரை குழம்பு வைக்கிற அன்னைக்கெல்லாம் ஏதாவது ஒரு நான்வெஜ் ஃப்ரை இருக்கும். இந்த வாட்டி இன்னைக்கு வந்து நாங்க ப்ரான்ஸ் ஃப்ரை வச்சிருக்கோம். இதை வந்து எப்பவுமே நான் கொஞ்சம் என்ன சாப்பாடை ருசிச்சு சாப்பிடணும், அப்பதான் நம்மளுக்கு வயிறார நம்மளால சாப்பிட முடியும். எப்போ கீரை குழம்பு வச்சாலும் அந்த பீட்ரூட் ஃப்ரை இல்ல பீட்ரூட் பொரியல் வச்சுதான் சாப்பிடுவேன். ஏன்னா அதோட காம்பினேஷன் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனால பீட்ரூட் கூட்டம் கொஞ்சம் தாராளமா எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு ப்ரான்ஸையும் உள்ள வச்சுட்டு, இந்த வாட்டி ப்ரான்ஸ் இல்லைன்னா ஃபிஷ் ஃப்ரை இருந்தா ஃபிஷ் ஃப்ரை வச்சு, இல்லைன்னா சிக்கன் ஃப்ரை ஏதாவது இருந்தா ஃப்ரையை வச்சுட்டு இந்த வெங்காயத்தையும் அதுல வச்சுட்டு கீரை குழம்புக்கு எப்பவுமே பீட்ரூட் பொரியல் வந்து காம்பினேஷன் நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு நான்வெஜ் ஃப்ரை இருக்கும், இல்லைன்னா ஆம்லேட்டாவது இருந்தாதான் இந்த காம்பினேஷனுக்கு நல்லா இருக்கும். எனக்கு இந்த கீரை குழம்பும் பீட்ரூட் ஃப்ரை எல்லாம் ஃப்ரைன்னு வருது, பீட்ரூட் பொரியல் வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்களும் கீரை குழம்பு வச்சு சாப்பிடுங்க. அப்பதான் உடம்புக்கு நல்லா சத்தெல்லாம் கிடைக்கும். பசங்களுக்கு எப்பவுமே நான்வெஜ் கொடுக்க கூடாது, அப்பப்ப இது சத்தான பொருட்களையும் கொடுங்க. ஓகேங்களா? நான் சாப்பிட போறேன். உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Okay, bye.